ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான ரமதான் vlog start பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சில ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன் ஆன்லைனில். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த 3 ப்ராடக்ட் தான். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா நான் பிக் பாஸ்கெட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் கொஞ்சம் க்ராசரிஸ் ஆர்டர் பண்ணும்போது இது எனக்கு ஷோ ஆச்சு. சரி, இதை நான் வந்து ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு ஆசை, அதனால நான் இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பீஜன் பிராண்டுடைய சாப்பர், வெஜிடபிள் சாப்பர். இதுதான் வாங்கியிருந்தேன். ஜஸ்ட்டு இது நம்ம கையால் இந்த மாதிரி எடுத்தாலே போதும், நம்ம எது வச்சாலும் வெஜிடபிள்ஸ், ஆனியன் எல்லாமே சாப் ஆகிடும். இதோடைய ப்ரைஸ் வந்து 230 ருபீஸ். 230 ருபீஸ் ஓகேன்னு தான் தோணுச்சு. மற்ற ஆன்லைன் ஸ்டோரில் எவ்வளோ ப்ரைஸ்னு தெரியல.
இதில் நான் இன்னும் இது சாப் பண்ணலை. நான் இதை வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பவுல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இங்கே பாருங்கள், இது ரெண்டு பவுல் வருது செட்டாக. அப்படியே வந்து இந்த 2 பவுல் வந்து 159 ருபீஸ். இது வித் லிட்டோட வருது. நல்லா நம்ம கஞ்சி குடிக்க கூட வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதும் கிடையாது. அதாவது ஐஸ்கிரீம் பவுல் அளவுக்கு சின்னது இல்லை, அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம கஞ்சி குடிக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி இருக்குது இந்த 2 பவுலு. நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. அப்புறம் அடுத்தது வந்து இந்த சாப்பிங் போர்டு ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து 160 நினைக்கிறேன். ஆமாம், 160 ருபீஸ் இந்த சாப்பிங் போர்டு. ஆனால் இது வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக இல்லை, கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆனால் குவாலிட்டி வைஸ் ஓகே தான், நல்லா தான் இருந்தது. அதாவது நான் என் பழைய சாப்பிங் போர்டு காட்டுறேன் பாருங்கள். நான் பழைய சாப்பிங் போர்டு தான் நார்மல் எல்லாரும் வச்சுருக்கிற சாப்பிங் போர்டு. அதை விட இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன நோன்பு திறக்கிறதுக்கு நான் என்ன செய்ய போகிறேனோ அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து இப்போ சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் மேக்ஸிமம் நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணலான்னு தான் பார்த்துட்ருக்கேன். அதனால என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நாம் இதில் வந்து ஆனியன் கட் பண்ணலாம். ஏன்னா நான் இது எதுக்கு மெயின் வாங்கினேன்னா, நான் இந்த தடவை வாங்கின ஆனியன்ஸ் வந்து ரொம்பவே காரமாக இருக்குது. அதுவும் நிறைய ஆனியன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டேன் ரம்ஜானுக்காகன்னு. ரொம்ப காரமாக இருக்குது, என்னால் கட் பண்ணவே முடியல. கொஞ்சம் கட் பண்ணாலே அப்படியே கண்ணில் தண்ணியாக ஊற்றுது. அதனால இதில் ட்ரை பண்ணி பார்த்தேன். சும்மா ஒரு ரஃப்பாக சாப் பண்ணி இதில் போட்டுடலாம். இது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்கலாம். இது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஃபிக்ஸ் பண்ணல போல். இது சூப்பராக நல்லா சுற்றுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே சாப் ஆகுது. எனக்கு நல்லா தெரியுது அது சாப் ஆகுறது. செம்மையாக சாப் ஆயிடுச்சு. எவ்வளோ ஃபைனாக சாப் ஆகிருக்கு பாருங்கள். என் ஒர்க் வந்து கொஞ்ச நேரத்துலேயே முடிஞ்சிருச்சு, கட கட கடன்னு முடிஞ்சிருச்சு. நல்லாவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் கேரட்டு, வெங்காயம், அப்புறம் வந்து பீன்ஸு, கேபேஜ் இது எல்லாத்தையும் வந்து சாப் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த பேபிகார்ன் மட்டும் நான் அப்படியே கத்தி வச்சு தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து spring roll செய்ய போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க.
இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன்னா காரம் வச்சுக்கலாம்.
வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம் வந்து நான் வச்சுருக்கேன், அது எதுக்குன்னு சொல்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக அந்த கண்ணாடி பதத்தில் வந்தால் போதும். அப்புறம் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு லைட்டாக வதக்கிட்டு அப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸும் நான் வந்து போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் அந்த கார்ன் மட்டும், பேபி கார்ன் மட்டும் ஆட் பண்ணல, மற்ற எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிவிட்டேன். அதுவும் பாதி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பாதி வெஜிடபிள்ஸ் தான் இதில் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்குனதும் அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த கேப்சிகம் வந்து போடலை. இந்த கேப்சிகம் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டாலே கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அதனால தான் நான் லாஸ்ட்டாக போட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அப்புறம் காரத்துக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த டேங்கி ஃப்ளேவருக்காக நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது போட்டால் கொஞ்சம் பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப காய்கறிகளை வந்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நமக்கு நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கொஞ்சம் நேரம் நம்ம வந்து ஆற வச்சிடலாம். நீங்கள் இன்னும் காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் பெப்பர் கூட போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அது நம்ம விருப்பம் தான், போட்டால் போட்டுக்கலாம். அப்புறம் மீதி நான் வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே, கொஞ்சம் வெங்காயம் வச்சுருந்தேன், கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் கேபேஜ், அப்புறம் தனியாக வந்து கார்ன், பேபி கார்ன் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறம் கொஞ்சம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறைய போடுங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு 4 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து ஒரு 5 விசிலுக்கு நீங்கள் வந்து வேக வைக்கணும். வேக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த காயெல்லாம் வெந்து நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ அசர் தொழுது முடிச்சுட்டு தான் இது வந்து வைக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஒரு 5:30 போல் வச்சோம்னா நம்ம நோம்பு அப்போ சூடாக சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த spring roll ஷீட்ஸ் வந்து எடுக்கிறேன் நான். எடுத்துட்டு அதில் வச்சு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து நான் உளுந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது முன்னாடி நாளே அரைச்சி வச்சது. அது வந்து உளுந்த வடைக்கு ரெடியாக இருக்குது. அது கொஞ்சம் நேரம் வெளியே வச்சிடுறேன். இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டிகிட்டு இருக்குது. இதையும் கொஞ்ச நேரம் வெளியில் வச்சாதான் நம்ம வந்து அதை எடுக்க முடியும். அதுக்குள்ளே என் பையன் வந்து ஏதோ ரெடி பண்ணுறேன்னு சொன்னான். சரி, அவன் என்ன தான் பண்ணுறான்னு இங்கே வந்து பார்த்தேன். ஏதோ டம்ப்ளிங் பண்ணுறேன்னு சொன்னான். அது ப்ரெட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கான். அதுக்கு நடுவில் வந்து இந்த நியூட்ரலா வச்சு ஃபில் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவானா. இவன் இது பண்ணிட்டு இருக்கான். ஆனால் எனக்கு பயம், திடீர்னு மறந்து எதுனா வந்து வாயில் போட்டுக்க கூடாது இல்லையா, அவன் எதுனா வாயில் வச்சிட போறான்ட்டு எனக்கு அதனாலேயே நான் வந்து வந்து பார்த்துட்டு இருந்தேன். சொல்லிட்டேன் அவனுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தேன், நோம்பில் இருக்கீங்க, எதுவும் வாயில் போடக்கூடாது அப்படின்னு.
அவன் சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். சரி அதை அவன் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் இங்கே வந்து இந்த ஸ்ப்ரிங் ரோலுக்கான ஷீட்ஸ் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த ஷீட்ஸில் இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு ஒரே ஒரு பக்கம் திருப்பிட்டு நம்ம சைடில் இந்த மாதிரி மடிச்சுட்டு அவ்வளோதான், இது முடிச்சிடலாம். அப்புறம் அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவரோ இல்லை மைதா, கார்ன்ஃப்ளவரோட மைதா வந்து நல்லா ஸ்டிக் ஆகும். நல்லா மைதாவை வச்சு மைதாவில் வந்து கொஞ்சம் தண்ணியை கலக்கி பேஸ்ட் மாதிரி ஆக்கி இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. நான் இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஷீட்டில் நடுவில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மசாலாவை இதை வச்சுட்டு ஒரே ஒரு இந்த மாதிரி மடிச்சுட்டு அப்புறம் சைடில் இருக்கிறத எடுத்து இந்த பக்கம் மடிச்சுக்கோங்க. மடித்து அதை சுற்றி அப்படியே ஒட்டிட வேண்டியது தான். அதான் எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணதை இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, அதை போட்டு எடுத்துடுறேன். இப்போ இதுக்கு நடுவில் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் சைடில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஜூஸ் நம்ம டக்குன்னு கலக்கும்போது நமக்கு வந்து சம்டைம்ஸ் மறந்துடுவோம். அதனால காலையிலேயே கொஞ்சம் ஐஸ் வாட்டர்லாம் வச்சுட்டா கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து அந்த சூப்பையும் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் இந்த பக்கம் வந்து நான் வந்து வடையும் சுட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து எப்படியோ வந்து நம்மளுக்கு வந்து இஃப்தாருக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும்னா கொஞ்சம் முன்னாடியே முடிச்சிடணும். ஏன்னா இல்லைன்னா நம்மளுக்கு இதுலேயே இந்த சமைக்கிறதுலேயே டைம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து உங்கள் டைமை கீப்பப் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக வந்து என் பையன் செஞ்சு வச்சுருந்த இந்த டெசர்ட் வந்து செய்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த பேனில் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிட்டேன். அப்புறம் அவன் செஞ்சுருந்த அந்த ப்ரெட் ஃபில்லிங்கை வந்து இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே கொஞ்சம் டோஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துடணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பசங்க ஆசைப்பட்டு கேட்குறாங்க, அதனால செய்ய வேண்டியதாக இருக்குது. இல்லைனா ப்ரெட்டில் அப்படியே இந்த நியூட்டெல்லாம் தடவி கூட சாப்பிடுவானுங்க. இப்போ அவங்க இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. நோன்பு வச்சுருக்காங்க பசங்க, அதனால அவங்க ஆசையும் நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். இது கொஞ்சம் ஃப்ரை ஆகுறதுக்குள்ளே நான் அங்கே மெதுவடையை திருப்பி விட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சம் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் ஹனியும் கொஞ்சம் நியூட்டெல்லாவும் மேலே போட்டுட்டேன். கொஞ்சம் ஒரு 2 கப் கேக்ஸ் வச்சுருக்கேன் பசங்களுக்காக. இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு ரெடியாக உட்காந்துட்டோம். கொஞ்சம் முன்னாடியே நாங்கள் வந்து உட்காந்துருவோம். எல்லாம் முடிஞ்சிருச்சு. என் சின்ன பையனுக்கு வந்து ஜுரம் போயிடுச்சு. இப்போ 2வது நோம்புலேருந்து அவரும் நோன்பு இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால அவருக்கு வந்து நான் வந்து ஜூஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் என் பெரிய பையன் வேணும்னு சொன்னதுனால வெறும் ஒரே ஒரு டேங்க் மட்டும்தான் நான் வந்து கலந்து கொடுத்துருக்கேன். இப்போ நோம்பு முடிச்சுட்டு இங்கே கிச்சன் வந்து பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் இதுக்கு மேலே நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சஹாருக்கு சமைச்சிட்டு தராவிக்கு வேற தொழுதுட்டு வரணும். உங்களுடைய ரம்ஜான் டேஸ் எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.